வணக்கம், இது உங்கள் நாட்டு நடப்பு யூடியூப் சேனல். 2026 மக்கள் யார் பக்கம் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்ச்சியில் திரு தேனி கர்ணன் அவர்களை ஒரு நேர்காணல். வணக்கம் திரு தேனி கர்ணன் அவர்களே.
வணக்கம். நாட்டு நடப்பு யூடியூப் சேனல் வளர வாழ்த்துகிறேன். தம்பி ஈஸ்வரன் அவர்களும் வளர வாழ்த்துகிறேன். வணக்கம் சொல்லுவோம்.
நன்றி நன்றி. இப்ப திரு தேனி கர்ணன் அவர்களுக்கு பிரத்யேகமான கேள்வி. அதிமுகவில் சசிகலா அம்மையார் அவர்கள் ஆட்சி காலத்திலும் சரி, அந்த அதிமுக உட்கட்சியிலும் சரி, அவங்க ஒரு கிங் மேக்கராகவே இருந்திருக்கிறார். அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் அவர் உருவாக்காத பதவிகளே இல்லை. அமைச்சரா, முதலமைச்சரா, எம்பியா, எம்எல்ஏ, இப்படி நிறைய பதவிகளை உருவாக்கினார். ஆனா அவங்களெல்லாம் சசிகலா அம்மையாருக்கு குரல் கொடுக்க தயங்கி கொண்டிருக்கிற பொழுது இந்த கடந்த 4 ஆண்டு காலமாக தேனி கர்ணன் அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே வராரு. அதனுடைய நோக்கம் என்ன? இது உங்களுக்கான கேள்வி.
வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்திலே நாங்கள் அதிமுகவில் பயணிக்கிறோம். அப்பா அவங்களும் அதிமுகவில் பயணிக்கிறாங்க. அதுக்கடுத்து அம்மா காலகட்டத்திலையும் நாங்கள் அதிமுகவில் தான் பயணிக்கிறோம். அப்பா அம்மா என்ற ஒரு ஆளுமையை உருவாக்குனவங்க யார் அப்படின்னா, அம்மா வந்து திரைப்பட உலகில் ஆளுமையா இருந்தாங்க. அரசியல் ரீதியா அவங்களுக்கு உறுதுணையா இருந்து, அரணாக இருந்து, வழிகாட்டியா இருந்து, முழுக்க முழுக்க தீயசக்தி திமுகவிடம் இருந்து அரணாக இருந்து அவங்கள வந்து பல முறை முதலமைச்சராக்குன அந்த முக்கிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா சின்னம்மா குடும்பத்துக்கு இருக்கு, சின்னம்மாவுக்கு இருக்கு, அந்த ஆளுமை இருக்கு. அம்மா கூட இருந்த நாள் அத்தனை நாட்களுமே தனக்கு ஒரு பதவி வேண்டும், தனக்கு ஒரு பொறுப்பு வேணும் கேட்காம, அக்கா நீங்க நல்லா இருக்கணும், தமிழகம் நல்லா இருக்கணும், அதிமுக தொண்டர்கள் நல்லா இருக்கணும், இந்த ஒற்ற கொள்கை தான் அவங்ககிட்ட இருந்துச்சு. துரதிருஷ்டவசமா அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்துட்டாங்க. இறந்த பிறகும் அவசர அவசரமா நம்ம வந்து முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா அன்னைக்கு இந்த ஆட்சியை கலைச்சிடணும், கவர்னர் ஆட்சி கொண்டு வந்துடணும், அடுத்து தேர்தல் அறிவிக்கணும்னு திமுக ஒரு கெட்ட வேலையெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கும்போது நம்ம அவசர அவசரமா இரவு 12 மணிக்கு மறுபடியும் திரு ஓபிஎஸ் அவர்களை சின்னம்மா பரிந்துரை பண்றாங்க, எப்ப நீ ஏறு அப்படின்ற போது இடைப்பட்ட காலத்துல தொண்டர்கள் எல்லாம் சரி, அதே போல மூத்த அமைச்சர்களெல்லாம் சரி, அதே போல மாவட்ட செயலாளரும் சரி, அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கம் ஒற்ற தலைமையில் செயல்பட்டது. அதே மாதிரி ஆட்சியும் கட்சியும் ஒருத்தங்கிட்ட தான் இருக்கணும். அண்ணன் ஓபிஎஸ் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு, முதலமைச்சராக இருக்கிறாரு, அப்ப கட்சியை வந்து சின்னம்மா வழி நடத்தட்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வர்றாங்க. அப்ப எந்த ஒரு எதிர்ப்புமே கிடையாது. கடக்கோடியில் இருக்க தொண்டர்கள் தொட்டு மேல்மட்டம் வரைக்கும் ஒற்றுமையா இருந்து சின்னம்மா அவர்களை பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. செயற்குழு பொதுக்குழு கூட்டம் என்பது அவர்களால் உருவாக்குறாங்க, அவங்களா கூடுறாங்க, கூடி தேர்ந்தெடுக்கிறாங்க. போயஸ் கார்டன் இல்லத்துல கொண்டு போய் தாங்கி தடுக்கி ரொம்ப நேரம் காத்திருந்து கொடுக்கும் பொழுது சரி சின்னம்மா கட்சியை வழி நடத்துறாங்க, எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. ஏன்னா இப்ப 1008 எதிர்ப்பு இருக்கு, 1000 கோஷ்டி பூசல் இருக்கு, அன்னைக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. அதுக்கு பிறகு அதே அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர் என்ன தீர்மானம் போடுறாங்க, கட்சியும் ஆட்சியும் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு. சரி, இது நல்லதுதான். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படித்தான், அம்மாவும் அப்படித்தான், சின்னம்மா அந்த வழி வந்தவங்க அவங்களும் அப்படித்தான் இருக்கணும். கட்சி நிர்வாகம் சரியா இருக்கு, ஆட்சி நிர்வாகம் சரியா இருக்கணும் அப்படின்னு அனைத்து அமைச்சர்கள் விரும்பும் பொழுது அண்ணன் ஓபிஎஸ் இருந்து ஒட்டுமொத்த அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து நின்று சட்டமன்ற குழு தலைவராக்குறாங்க. அதுக்கிடையில நடந்த கெடுதல்கள், தீமைகள் எல்லாம் நம்ம பார்க்கிறோம். என்னென்ன நாடகம் நடிக்கிறாங்க, பதவிக்காக என்னென்ன சூழ்ச்சிகள் செய்யறாங்க, இதெல்லாம் பார்க்கிற போது சின்னம்மா அமைதி காக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அம்மாவுக்கு அடுத்தபடியா தமிழகத்தை தொடர்ச்சியா ஆட்சி அமைக்கக்கூடிய ஆளுமை சின்னம்மாட்ட இருக்கு என்ற அந்த நம்பிக்கை என்பது அனைத்து பேருக்குமே உண்டு. ஆனா இவங்களை வர விடக்கூடாது அப்படின்னு, அப்ப ஆட்சியும் கட்சியும் ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு யார் விரும்புறா? கடக்கோடி தொண்டன் தொட்டு மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் என்ன நினைக்கிறாங்க, கட்சியை யார் நடத்துறாங்களோ அவங்க தான் ஆட்சியில பொறுப்பா இருக்கணும், முதலமைச்சரா இருக்கணும்னு சொல்லும் பொழுது அதுக்கும் வந்து சின்னம்மா ஆசைப்படலை, இவர்களால் சேர்ந்து ஆசைப்படுறாங்க. அப்பதான் நிர்வாகம் சரியா ஓடும் அப்படின்னும் போது அந்த விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. இடைப்பட்ட காலத்துல உங்களுக்கு ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஓபிஎஸ் அவர்கள் யார் தோண்டி விட்டா, அவரை யாரை வழி காமிச்சாங்க, யாருனால போய் அவர் தர்மயுத்தம் நடத்தினாரு, சமாதியில போய் உட்கார்ந்தாரு, எல்லா விஷயங்களும் தெரியும். அப்ப எங்களை போன்றவர்கள் என்ன நினைக்கிறோம், நாங்க இதுக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் கிடையாது, எம்எல்ஏ கிடையாது, ஒரு கடக்கோடியில் இருக்கக்கூடிய தொண்டன் தான். அப்ப நாங்க என்ன நினைக்கிறோம், ஏப்பா உங்களை எல்லாம் அழகு பார்த்தவங்க, அரியணையில் அமர வச்சவங்க, அடையாளப்படுத்தினவங்க, நீங்களாதான் போய் அவங்க துக்கத்துல இருக்கிறாங்க. ஒரு சகோதரியை இழந்த துக்கத்துல இருக்கும் பொழுது நீங்களா வந்து ஆசை வார்த்தையை காமிக்கிறீங்க, சிங்காரிச்சு மூக்கறுத்தது மாதிரி ஒரு கதையை கொண்டு வரீங்க. நீங்களா சிங்காரிக்கிறீங்க, லாஸ்ட்ல மூக்கறுத்தது மாதிரி கொண்டு வர்றீங்க. இது வந்து இது சாத்தியப்படாது, உங்களை நாங்க ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு அவங்கள புறந்தள்ளிட்டு சின்னம்மா அந்த டயத்துல சிறைக்கு போறாங்க. அன்று தொட்டு இன்று வரை அதிமுக என்ற ஒரு மாபெரும் இயக்கத்திற்கு அம்மாவுக்கு அடுத்தபடியா சின்னம்மாவை தவிர்த்து வேற யாரு வழிநடத்தினாலும் செல்லுபடியாகாது என்பதை தொடர்ச்சியாக நான் ஊடகங்கள்ல பேசிட்டு வர்றேன். அதுபோலதான் தொண்டர்களும் தீர்ப்பளிக்கிறாங்க, பொதுமக்களும் தீர்ப்பளிக்கிறாங்க. இதுதான் என கூடிய விரைவில் சின்னம்மாவுடைய தலைமை ஏற்றால் மட்டுமே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம அதிமுக என்ற ஒரு இயக்கம் அம்மாவின் ஆட்சி கொண்டு வர முடியும். அதைத்தான் சின்னம்மா தொடர்ச்சியா சொல்லி வராங்க, அதைத்தான் நாங்களும் சொல்லி வரோம். இன்னும் எத்தனை காலமானாலும் சின்னம்மா தலைமை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ள முடியும், எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனால தான் தொடர்ச்சியாக சின்னம்மா அவர்களுக்கு ஆதரவாக பேசி வருகிறேன். 1008 பிரச்சனைகள் எனக்கு இடையூறு வரலாம், இடைஞ்சல்கள் வரலாம், அதையெல்லாம் எதிர்கொண்டுதான் சின்னம்மாவுக்கு ஆதரவாக பேசுகிறேன்.
2026 அப்ப வந்து சசிகலா அம்மையார் அவர்களுடைய தலைமை, ஒருங்கிணைந்த தலைமை உருவாகுன்றதை நீங்க உறுதியா சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பா, அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
நல்லது. இப்ப அதிமுகவோட அம்மா இருக்கிற வரைக்கும், ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற வரைக்கும் அதிமுகவுடைய தலைமை என்பது சென்னையில தான் எந்த முடிவுகளையும் எடுப்பாங்க. சசிகலா அம்மையாரும் ஜெயலலிதா அம்மையாரும் இங்க உட்கார்ந்துதான் கூட்டணி முடிவுகளை பத்தி பேசுவாங்க. எவ்வளவு பெரிய தலைவர் மோடியா இருந்தாலும் நேரடியா வீட்டுக்கு வந்துதான் எந்த இதுவும் நடந்திருக்கு, நம்மளும் பார்த்துருப்போம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப இன்னைக்கு செங்கோட்டையனை எடுத்துக்கோங்க, அப்புறம் அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் டெல்லியை நோக்கி ஓடுகிறாங்களே. இன்னைக்கு அதிமுகவோட தலைமையிடம் டெல்லியா மாறிடுச்சா, இல்ல அவங்கள கட்டாயப்படுத்தி அவங்க ஏதோ ஒரு சில காரணங்களால இவங்க கிடுக்கு பிடி பிடித்து ஒரு கட்டாயப்படுத்தி வர வைக்கிறாங்களா? அந்த டெல்லி பயணத்தோட நோக்கம் என்ன? இன்னைக்கு பாத்தீங்கன்னா செங்கோட்டையனை முன்னிலைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்கு இந்த நேரத்துல? இதற்கு பின்னாடி செங்கோட்டையனை இயக்குவது பாரதிய ஜனதாவுடைய மேல்மட்டமா அல்லது சசிகலா அம்மையார் பின்னாடி இருக்காங்களா? இதனுடைய சூட்சமங்கள் என்ன?
இல்ல, நம்ம டெல்லியை நோக்கி போறோம், டெல்லியை நோக்கி போறோம், நாங்க யாரும் போக சொல்லலையே. இப்ப தொண்டர்களாகிய நாங்க, அதுதான் நீங்க டெல்லிக்கு போறதை விட்டுட்டு முதல்ல தொண்டர்களுடைய கருத்து கணிப்பை கேளுங்க, தொண்டர்களுடைய முடிவை கேளுங்க. அதே போல உங்களை எல்லாம் நாங்க தொடர்ச்சியா இதைத்தான் சொல்லிட்டு வர்றோம். எப்பா உங்களையெல்லாம் வளர்த்தெடுத்த தாய் இருக்கிறாங்க. யாரு இதுவரை இப்ப சசிகலா ஆதரவாக, சின்னம்மா ஆதரவாளராக நான் வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றேன், மூத்த அமைச்சர்களை விமர்சனம் பண்றேன், அவங்கள தரக்குறைவா கூட பேசணும். இது நாள் வரைக்கும் இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்த சின்னம்மா அவர்கள் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ அல்லது மூத்த அமைச்சர்களையோ அல்லது கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களோ இதுவரைக்கும் யாரையும் அவச்சொல் சொல்ல, யாரையும் கெட்டதா பேசல. என்ன காரணம் அப்படின்னா, நாம வளர்த்து விட்ட குழந்தைகள் உங்கெல்லாம் ஒரு தாயுள்ளம் கொண்டு மலர்ந்திருந்தி வாங்குன்ற போது நீங்க ஏப்பா டெல்லிக்கு போறீங்கன்னு தான் கேட்கிறோம். நாங்க தொண்டர்களாகிய நாங்க கேட்கிறோம். நீங்க எல்லாமே போயஸ் கார்டன் போய் சின்னம்மா கிட்ட ஆலோசனை கேட்டாலே முடிஞ்சு போச்சு. அம்மா ஏன் மாத்தி மாத்தி டெல்லிக்கு போகணும்? அப்ப டெல்லிக்கு போற காரணம் என்னன்னா, தன்னை பாதுகாக்க, தன்னுடைய பதவியை பாதுகாக்க எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறாரு. ஏன்னா கட்சிக்குள்ள குழப்பம் ஏற்பட்டு போச்சு, கட்சிக்குள்ள குழப்பம் ஏற்பட்டு போச்சு. மூத்த அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் அவர் வந்து ஒரு அணியாக பிரிய ஒரு அணியை சேர்த்து கொண்டிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியா ஓபிஎஸ் அவர்கள் அணியாக நிற்கிறார். தினகரன் ஒரு கட்சி, ஒரு அதிமுக தொண்டர்களை பிரித்து ஒரு இயக்கமே வைத்திருக்கிறார். சின்னம்மா ஆதரவு நிலைப்பாட்டில் கோடிக்கணக்கான தொண்டர்களும் துண்டா நிற்கிறாங்க. இந்த நிலையில நம்ம பதவிக்கு ஆபத்து வந்துருமோ, இந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்து. ஏன்னா தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை விசாரிச்சு அது முறைப்படி அந்த சட்ட பயிலாப்படி கொடுக்கலாம்னு கோர்ட்டு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டுருச்சு. அப்ப தேர்தல் நெருங்குற நேரத்துல நம்மளுக்கு பாதகம் வந்துருமோ அப்படின்னு தான் போய் மறுபடியும் இவர்கள் கால் வணங்கி பேசுவது, காலில் விழுவதெல்லாம் வாடிக்கை தானே. வர வேண்டாம்னு சொன்னாலும் இவங்க வழி கட்டாயமா போய் காலில் விழுந்து என்னை ஐயா ஜி எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி தான் போயிருக்கிறாங்க. அங்க போனதும் கூட பாருங்க, சரி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க ஊடக சந்திப்புல? நான் வந்து அதிமுக அலுவலகத்தை காணொலி வாயிலா திறந்து வச்சேன், இன்னைக்கு நேர பார்வையிட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லிட்டு அதை மட்டும் முடிச்சுட்டு நீ வந்திருக்கலாம். எதுக்கு 3 கார் மாறி, ஒரு கார் விட்டு இன்னொரு கார், ஒரு கார் விட்டு 3 கார் மாறி அமித்ஷா அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை பேசிட்டு வந்திருக்கிறாரு. அப்ப எதனால அவ்வளவு அச்சம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாம போயிடுமா? அதுதான் இன்னைக்கு அமித்ஷா என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காருன்றத எங்க ஊர்ல ஆடு மேய்க்கிறவன் செல்போனை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க டயத்துல இவர் என்னமோ நான் 3 கார் மாறி போனாலே யாருக்கும் தெரியாம போயிடுவது. நீ போய் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சகாக்களும் கைகட்டி உட்கார்ந்தது எங்களுக்கு அது காணொலி வராதா? அதனால தன்னை பாதுகாக்க எடப்பாடி பழனிசாமி சென்றிருக்கிறார். அப்ப எடப்பாடி பழனிசாமியோட கோரிக்கை அங்க செல்லுபடியாகல. அவங்க என்ன சொல்றாங்க, தமிழகத்தை பொறுத்தளவுக்கு திமுக எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய அதிமுக ஒன்றுபட்டால் மட்டுமே திமுகவை எதிர்க்க முடியும். நீங்க எல்லாம் ஒண்ணு சேருங்க, ஒண்ணு சேர்ந்தா மட்டுமே திமுக எதிர்க்க முடியும். அப்பதான் நாங்க உங்களோட கூட்டணி வைக்க முடியும். உங்களை மட்டும் நம்பி நாங்க களத்துல இறங்க முடியாது. முதலமைச்சர் வேட்பாளரை எல்லாரும் சேர்ந்து தீர்மானிக்கலாம், கட்சியை நம்மகிட்ட கொடுங்கப்பான்னு தான் அமித்ஷா ஆரம்ப கட்டத்திலிருந்து அமித்ஷா அதை சொல்லிட்டு வராரு. அந்த விஷயத்துல உடன்பாடு எட்டாத பட்சத்தில் அவர் திரும்பி வந்துடுறாரு. அதை சிரிச்சுட்டு போன முகம் அழுதுட்டு வர்ற மாதிரி தெரிஞ்சிட்டு உங்களுக்கு. எடப்பாடி பழனிசாமி களை இழந்து வந்தார். அதுக்கு பிறகுதான் செங்கோட்டையன் வரவழைக்கப்படுகிறார். மறுபடியும் செங்கோட்டையன் போவதற்காக ஒரு தகவல் வருது. செங்கோட்டையனுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு வர கொடுக்குறாங்க. அப்படின்ற போது அந்த எடப்பாடி அணியில ஒரு மறுபடியும் ஒரு மகாராஷ்டிரா போன்ற ஏக்நாத் ஷிண்டேயை உருவாக்குகிறார்கள் என்பதுதான் அர்த்தம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் குத்தம் செஞ்ச நெஞ்சு குறுகுறுக்குது அப்படின்ட்டு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியுடைய மேல்மட்டம் தனக்கென்று தமிழ்நாட்டு தனி செல்வாக்கு இருக்கிறது மாதிரி காட்டிக்கிட்டு இங்க மித்த கட்சிகளோட, அதாவது அதிமுகவோட இது மாதிரி கட்சிகளை வந்து குட்டையை குழப்பி அதுல மீன் பிடித்து பயனடையலாம்னு நினைக்கிறாங்களா? இல்ல அவங்களுக்கு இந்த அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பட்ட செல்வாக்கு தமிழகத்துல இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல,
இவங்க முதுகுல சவாரி பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? இல்ல அவங்களே இவங்களை எல்லாம் தூக்கிட்டு போகணும்னு நினைக்கிறாங்களா? அது மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்டட்ஸ் இருக்கா?
எந்த ஒரு இயக்கமே தன்னை வளர்த்துக்கிறணும், தன்னை அதிகாரத்தை கொண்டு வரணும் தான் நினைப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு ஜாதியவாத இயக்கம் கூட அந்த தலைவருடைய மனநிலை எப்படி இருக்கும், நம்ம என்னைக்கு அதிகப்படியா எம்எல்ஏ ஜெயிக்கணும், நம்ம எப்படி வந்து முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு பாமக ஆசைப்படலையா, அன்புமணி ஆசைப்படலையா? நம்ம தமிழகத்திலே முதலமைச்சர் ஆகலாம், ஒரு ஜாதிவாத இயக்கம் தானே. அப்படிப்பட்ட இருக்கும் பொழுது ஒரு தேசிய கட்சி தன்னை வளர்க்க அது எந்த யுக்தி வேணாலும் கையில் எடுக்கும். நம்ம தான் புத்திசாலித்தனமா இருக்கணும். நம்ம ஒற்றுமையா இருந்தா அவங்க வழியில் அவங்க போறாங்க, நம்ம வழியில் நம்ம போலாம். நம்மளுடைய பிரச்சனையை கொண்டு போய் யார்கிட்ட ஒப்பிக்கணும்? சின்னமாட்ட ஒப்பிங்க. அவங்க தானே அம்மாவுக்கு அடுத்தபடி இந்த கட்சி நலன் கருதி தன்னை தியாகம் செய்திருக்கிறாங்க. அதான உண்மை.
தன்னை தியாகம் செய்து 4.5 ஆண்டு சிறையிலிருந்து வந்திருக்கிறாங்க. எதனால? முழுக்க முழுக்க அம்மாவுக்காக. அது உங்களுக்கு தெரியும், அந்த கதை தெரியும். சின்னம்மாவுக்கு போய் எந்த பொறுப்பு இருந்தாங்க? அரசுல ஊழல் பண்றது இல்லையே. ஒரு திமுக அரசாங்கம் வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அன்னைக்கு அம்மா மேல வைக்கிறாங்க. அதுக்கு உறுதுணையா சின்னம்மா இருந்தாங்க, அவங்களுடைய உறவினர்கள் இருந்தாங்கன்னு அந்த வழக்கத்தை நடத்தி அந்த வழக்கை, பொய்யான வழக்கை தண்டனை ஆக்குனது யாரு? திமுக. திமுக தான் ஆச்சு, அவங்க தான் ஆக்குனாங்க. இந்த வழக்கவே கர்நாடகத்துக்கு கொண்டு போனது அவங்க தான். அப்படி இந்த கட்சிக்காக, அம்மாவுக்காக தான் குடும்பமே தியாகம் பண்ண அந்த குடும்பம் இந்த கட்சிக்காக மறுபடியும் தியாகம் பண்ண தயாரா இருக்கும் பொழுது எதற்காக நீங்க பிஜேபியை நாடி போறீங்கன்னு கேட்கிறேன். இந்த நான் தான் சொல்ல வரேன், அதை சொல்றேன். ஒரு சொல்லவும் சொல்லுவாங்க, செவிடனுக்கு காது கேட்காது, செவிடு மாதிரி நடிக்கிறவனுக்கு அம்மா என்ன சொல்ல முடியும்? செவிடங்கிட்ட நம்ம சொல்லி என்ன சொன்னாலும் புரியாது. ஆனா செவிட மாதிரி நடிக்கிறவன்ட்ட என்ன சொன்னாலும் புரியாது இல்ல, இவன் நடிக்கிறவங்க.
சசிகலா அம்மையார் அவர்கள் நீங்க சொன்னது மாதிரி சிறையை விட்டு வெளியிலே வரப்ப 5 மணி நேரம் 4 மணி நேரம் வந்து சேர வேண்டிய சென்னைக்கு கிட்டத்தட்ட விடிய விடிய வந்தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப இருந்த தொண்டர்களுடைய ஆதரவு இப்போ ஒருவேளை குறைஞ்சு போச்சோ, அதனாலதான் வந்து இன்னைக்கு அவங்க வெளியில வந்து எங்க தமிழ்நாட்டுல இத்தனை இடங்க இருக்கிறப்ப தன் சாதிய பின்புலம் உள்ள இடமான உசிலம்பட்டியில வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்க. முதல்ல இருந்த அந்த வரவேற்பு, அந்த எழுச்சி இப்ப ரொம்ப குறைஞ்சு போச்சுன்னு எடுத்துக்கலாமா? இல்ல இவங்க அந்த வெளியில வந்து அதற்கான வேலைகளை செய்ய அப்படியே தயங்குறது மாதிரி தெரியுதாங்க?
இல்ல இல்ல, நீங்க தவறா புரிஞ்சுட்டீங்க. அவங்க உசிலம்பட்டியை தேர்ந்தெடுத்தது வந்து எதனால தேர்ந்தெடுத்திருக்காங்கன்னு ஒரு விஷயம் வந்து அது அம்மாவுக்கு தான் தெரியும். நல்லா அவங்க இப்போ எங்களுடைய பொதுச் செயலராக பார்க்குறோம். அவங்க உசிலம்பட்டியில வருசநாட்டை தேர்ந்தெடுத்திருந்தாலும் சரி, தேனியை தேர்ந்தெடுத்தாலும் சரி, கம்பத்தை தேர்ந்தெடுத்தாலும் சரி, கண்டிப்பா சின்னம்மாவை சந்திக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் வரத்தான் போறாங்க. நாங்க ஒரு எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாம, நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க, சின்ன அம்மாவுடைய பிறந்தநாள் விழா உசிலம்பட்டியில் நடத்துன்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. ஒரு விழா ஃபிக்ஸ் பண்ணா நாங்க நினைக்கிறோம் ஒரு 2000 பேர் கூடலாம், நலத்திட்ட உதவி தானே கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் அமைக்கிறோம். அமைச்சு பார்க்குற போது லட்சக்கணக்கான தொண்டர்கள் தண்ணி அழிச்சா நின்று வர்றாங்க சின்னம்மாவை பார்க்கறதுக்கு. அப்ப நீங்க அந்த கூட்டத்தை கூட விஷுவல்ல பார்த்துருப்பீங்க. நீங்க உட்கார இடம் இல்லை. நாங்கள் ஒரு 50,000 இருக்கைகள் போட்டோம். ஆனா 1 லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் வந்தாங்க. அப்ப எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாம தன்னிச்சையா வரக்கூடிய தொண்டர்கள் சின்னம்மா பக்கம் இருக்கும் பொழுது, இதே எடப்பாடி பழனிசாமி தேனியில ஒரு கூட்டம் போட்டாங்க. தேனி நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி வர வச்சாங்க. எல்லாம் சம்பளத்துக்கு ஆள் பிடிச்சி எடப்பாடி பழனிசாமி மேடை ஏறினோடனே அவங்க மேடையை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த வீடியோ நான் வச்சிருக்கிறேன். ஆனா சின்னம்மா பேசி முடிக்கிற வரைக்கும் அம்மா என்ன பேசுறாங்க, அவங்களோட அசைவுகள் என்ன, இதெல்லாம் உத்து கவனிச்ச, அதான் சொல்ல வரேன், முக்கால்வாசி பெண்கள் தான் அங்க வந்தவங்க. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்து நாங்கள் அரசியல் கூட்டம் நடத்தல, ஏற்பாடு செய்து மக்களை கூட்டல, தன்னால வரக்கூடிய கூட்டம். சின்னம்மா நினைச்சா இந்த தென்மண்டலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்த முடியாதா? எங்களுக்கு தெரியாதா?
தன்னெழுச்சியா வரணும் தொண்டர்கள். இப்ப சுற்றுப்பயணம் போனாங்க, தென் மாவட்டத்தில் பல இடங்களில் சுற்றுப்பயணம் போனாங்க. அங்கெல்லாம் வந்து தன்னெழுச்சியாக தான் வருவாங்க. இத்தனை மணிக்கு இந்த இடத்துக்கு நாங்கள் வர்றோம்னு ஜெயா டிவியில் கொடுக்குற அறிவிப்பு மட்டும்தான். ஆனா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அங்கே நிர்வாகிகள், அதிமுக தொண்டர்கள் நிர்வாகிகள், அதான் சொல்ல சுவரொட்டிகளை ஒட்டி கொடியை பிடிச்சி காத்துட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து பொதுச் செயலாளர் இவங்க தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க விரும்பி வர்றாங்க. ஒரு ஏற்பாடு செய்யக்கூடிய இடத்துல யார் இருக்கா அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஏற்பாடு, அந்த ஏற்பாடு இல்லாட்டி அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால சின்னம்மா சோர்ந்து போகல, தொண்டர்களும் சோர்ந்து போகல. தொண்டர்களை நம்ம கூட்டி கூட்டி அவங்களுடைய வேலைகளை நம்ம மெனக்கெடுத்த வேண்டாம். பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, கட்சியை ஒருங்கிணைக்க உண்டான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் கட்சி நம்ம கண்ட்ரோலுக்கு வந்த பிறகும் தொண்டர்களுக்கு ஒரு புத்துயிர் கண்டிப்பா கொடுக்க தான் போறாங்க. அது வரைக்கும் பொறுத்திருந்து பாருங்க. சின்னம்மா அமைதி காத்து என்ன செஞ்சாங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. எவ்வளவோ எதிர்ப்புகளை சந்திச்சு வந்தவங்க, எவ்வளவோ இது அதான் தலைவர் இறப்புக்கு பிறகு நடக்காத கொடுமையெல்லாம் இப்ப நடந்துச்சு நான் கேட்கிறேன். தலைவர் இறந்த பிறகு அம்மாவுக்கு நடந்த கொடுமைகள் எத்தனை? எதிர்கட்சி தலைவராக இருந்து சட்டமன்றத்தில் போகும்போது அங்க சேலையை கழிக்கிறான், ஜாக்கெட்டை கழிக்கிறான், அம்மாவை அலங்கோலப்படுத்துறான். அதே மாதிரி உள்கட்சி உள்ளுக்குள்ளே வந்து மூத்த அமைச்சர்கள் எல்லாமே அம்மாவை புறக்கணிக்கிறாங்க, அணி அணியா பிரிக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி வந்தவங்க தானே அவங்க. அதனால அவங்களுக்கு இது ஒன்றும் பெரிதல்ல. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்குள்ள அனைவரும் ஒன்றுபடுத்தி பிள்ளைகள் தவறான வழியில போயிருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சரியான வழியில கொண்டு சேர்த்து புத்திமதிகளை சொல்லி தீய சக்தி திமுகவை ஒழிக்க அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவாங்க. அதுல எந்த மாற்றம் இல்லை.
மக்கள் மத்தியில வந்து சசிகலா அம்மையார் அவர்களுக்கு செல்வாக்கு குறையவில்லை என்று நீங்க முன்வைக்கிறீங்க. அதே நேரத்துல டிடிவி தினகரன் அவர்கள் எல்லா ஊர்லயும் மீட்டிங் அட்டன் பண்றாரு, மக்களை கூட்டுறாரு, மக்களை திரட்டுறாரு, பயணப்பட்டுக்கிட்டே இருக்காரு. இந்த பயணப்படுறதுனால அங்கங்க மக்கள் கூடுறாங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு பயணம் ப்ரோக்ராமை ஏன் வந்து தொடர்ச்சியா செய்யாம ஒரு இண்டோருக்குள்ளே இருந்து இயக்குறீங்க? அதனுடைய காரணத்தை தெரிஞ்சுக்கலாமா? சசிகலா அம்மையாருடைய அந்த இண்டோர் அங்க உள்ள உட்கார்ந்தே இயக்குறாங்க, அது ஏன், எதனால?
இல்ல, ஒரு விஷயம், திரு டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு தனி ஒரு இயக்கம், அதிமுக தொண்டர்களோடு பிரிந்து வந்து ஒரு தனி ஒரு இயக்கமாகி அதுக்கு தனி சின்னம், தனி அலுவலகம், தனி கொடி, தனி கொள்கை என்று மாறிப்போச்சு. அவரு எங்கேயும் போகலாம், அதை வந்து நம்ம அதை பின்னோக்கி பார்க்க முடியாது. சின்னம்மா அவங்க வந்து தொண்டர்கள் மத்தியில வந்து அதிமுகவின் பொதுச்செயலாளராக தொண்டர்கள் மத்தியில செயல்படுறாங்க. ஆகவே அவங்க போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. புரட்சி பயணம் போனாங்க, மக்கள் பயணம் போனாங்க. இதெல்லாம் வந்து ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போகாம இருந்தாங்களா? போற இடத்துல தன்னெழுச்சியா வந்த கூட்டத்தை நீங்க பார்க்கலையா? இப்ப ஏன் அமைதி காக்குறாங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஏன்னா தேர்தலுக்கு அவ்வளவுதான் 8 மாசமோ 7 மாசமோ 6 மாசமோ தான் கிடக்குன்னு வைங்களேன்.
அப்படின்ற போது கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையில தான் அவங்க இருக்கிறாங்க. நம்ம போய் பொதுக்கூட்டத்தில் போய் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு மக்களை குழப்பிக்கிட்டு பிரஸ் மீட் கொடுத்து மக்களை குழப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம். இருக்கக்கூடிய நிர்வாகிகளை ஒருங்கிணைப்படுத்தணும். அதுதான் அந்த முடிவுல அந்த வேலையில அவங்க இருக்கிறாங்க. அதனால உங்களை போன்ற ஊடகங்களுக்கு அவங்க வந்து அன்றாடு பிரஸ் மீட் கொடுக்கணும், அன்றாடு எதாவது ஒண்ணு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருந்தா மட்டும் அரசியல் அல்ல. கட்சியை ஒருங்கிணைக்க கூடிய ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. அதே போல ஒரு தாய், ஒரு குடும்பத்துல ஒரு தாய் வந்து பொறுமையாக தான் முடிவெடுப்பாங்க. பிள்ளைகள் அவசரப்பட்டு போனாலும் அவங்க வழிதவறி போனாலும் இப்ப கெட்டு கீரை வித்து வராங்க, அவங்களுக்கு பூராமே அடைக்கலம் கொடுக்குறதாரு சின்னமா தான் கொடுக்க முடியும், வேற யாரும் இல்லை. இவங்களை பத்தி பயன்படுத்த 1000 பேர் இருக்கலாம், ஆனா இவங்களை மறுபடியும் புத்துயிர் கொடுக்க யாருனால முடியும்? தாயினால தான் முடியும். அந்த வேலையில சரியா இருக்கிறாங்க. கண்டிப்பா கூடிய விரைவில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே மனந்திருந்தி வந்தால் எங்களுடைய மூத்த அண்ணனாக ஏற்றுக்கொள்வோம். இல்லை என்றால் இந்த உங்கள் சேனல் வாயிலாக சொல்கிறேன், ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு ஒரு ஆள் இடையூறு வந்தா அந்த ஆளை அந்த குடும்பத்திலிருந்து புறக்கணிக்கலாம். ஒரு ஊர் வாழ்றதுக்கு ஒரு வீடு, ஒரு குடும்பம் அந்த அந்த ஊருக்கே பிரச்சனை அந்த குடும்பத்தை வெளியேற்றுற மாதிரி இந்த இயக்கத்துக்காக, இந்த இயக்க முன்னேற்றத்துக்காக, அதே போல கோடிக்கணக்கான தொண்டர்களுக்காக எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருந்தால், இந்த வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்தால் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து விட்டு அனைவரும் ஒன்றுபட்ட அதிமுகவினுடைய பொதுச் செயலராக சின்னம்மா செயல்படுவார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அம்மாவின் ஆட்சி கொண்டு வருவாங்க. அதை அம்மா பார்க்க தான் போறீங்க, அதை பத்தி பேச தான் போறோம். உங்க பார்வைக்கு என்ன, சின்னம்மா அமைதியா இருக்கிறாங்க, சின்னம்மா அமைதியா இருக்காங்க. அமைதியா இருந்ததான இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணிட்டே வர்றாங்க.
கட்சியின் நலன் கருதி எடப்பாடி பழனிசாமி தேவையில்லை என்றால் தூக்கி எறிந்துவிட்டு கூட கட்சியை காப்பாற்றுவோம் என்ற நிலைப்பாட்டுல சசிகலா அம்மையார் இருப்பதா நீங்க சொல்றீங்க. அதே நேரத்துல அவங்களால் ஆதாயம் பெற்றவங்க RP Udhayakumar, இன்னும் சில அமைச்சர், குறிப்பா RP Udhayakumar வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஒரு காலத்துல அவங்களோட கேட்டு வாசல்ல ஒரு நாய் போல நாங்கள் காவல் நாயாக இருந்தோம்.
ம் ம்
ஆனா இப்ப எல்லாம் வந்து அவங்க உருட்டல் மிரட்டலுக்கு நாங்கள் பணிய மாட்டோம்.
ஆ ஆ
நாங்க வந்து சுதந்திர காற்றை வந்து 2 கோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் சுதந்திர காற்றை வந்து நாங்க சுவாசிச்சுட்டு இருக்கோம்.
ம்
ஏன் நாங்க சுதந்திரமா செயல்படுறதுக்கு இப்ப யாரும் எங்களை தடை விதிக்க முடியாது. நாங்க வந்து சிங்கமா மாறிட்டோம்.
ம்
வந்து பூனை மாதிரி இருந்தா, நாய் மாதிரி இருந்தோம், கோழி மாதிரி இருந்தோம், கொக்கு மாதிரி இருந்தோன்றாங்க. உண்மையிலேயே இவங்க சிங்கமா இல்ல வேற எது விலங்கா? நீங்களே சொல்லுங்க.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டு சின்னம்மா அவர்களால் பரிந்துரைக்கப்பட்டு ஒரு அமைச்சரவையில் இருந்தவர், 2 முறை அமைச்சராக இருந்தவர். இவரை வந்து நான் நாயின்னு சொல்றது எனக்கு அச்சமா இருக்கு. ஏன்னா நாங்களும் அதிமுக காரன், அவரும் அதிமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவராக அவர் இருக்கார். எப்படி இருக்காருன்னு வைங்களேன். தன்னை நாய் என்றும் பூனை என்றும் அவரே கூறிக்கொள்ளான்றா அது அவருக்கு பொருத்தமா இருக்கலாம். எங்க வாயில வந்து அவரை நாயின்னு சொல்வதற்கு அச்சப்படுகிறோம். என்னன்னா, சின்னம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தலைவர். ஒரு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க, அமைச்சராக்குனாங்க, பல விஷயங்கள் தெரியும். சின்னம்மாவுக்காண்டி நான் காவடி எடுப்பேன், மொட்டை எடுப்பேன், நான் ஏதோதோ செய்வேன் அப்படின்லாம் வந்து அம்மா இறப்புக்கு பிறகு சின்னம்மாவுக்கு இடையூறுகள் வரும்பொழுதெல்லாம் அவர் இப்போ ஊடகத்தில் பேசினது உண்டு. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்ற போது இப்போ நாங்கள் நாயாக இருந்தோம், இப்போ நாங்கள் சிங்கமாக இருக்கோம், நாங்கள் சுதந்திர காத்து அனுபவிக்கிறோம் அப்படின்னா, அப்போ இதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க சிறை கட்டுப்பாட்டில் இருந்தீங்களா? அதைத்தான் அம்மா வந்து திரு உதயகுமார் அவர்களுக்கு கேள்வியாக வைக்கிறோம். நீங்க நாயா இருக்கிறீங்கன்னு தினகரன் மாதிரி, ஆமா எங்க வீட்டு நாயின்னு நான் சொல்ல முடியாது. அவர் ஒரு தனி ஒரு இயக்கமா மாறிட்டாரு. தினகரன் சொல்லிட்டாரு, ஆமா நாயாத்தான் இருந்தீங்கடா அப்படின்னு தினகரன் சொல்லிட்டாரு. நாங்க அதிமுகவை ஒருங்கிணைக்கிறதுனால அவரை நாய் என்று நாங்க கூற முடியாது. நாங்க எங்க வாயில சொல்ல முடியாது. அவரே சொல்லிக்கிறார், நாங்க நாயா இருந்தோம், இன்னைக்கு சிங்கமா இருக்கோம். நீங்க சிங்கமா அசிங்கமா என்பதை மக்களுக்கு தெரியும். நீங்க சிங்கமா இருக்கீங்களா, எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து நீங்களும் அசிங்கமாக இருக்கிறார் என்பது மக்களுக்கு தெரியும், தொண்டர்களுக்கு தெரியும். அதனாலதான் உதயகுமார் எங்க போனா ரெண்டு செருப்பு விழுகுது, ரெண்டு கல்லு விழுகுது, இதெல்லாம் நீங்க பார்த்தானே இருப்பீங்க. அப்ப மக்கள் உங்களை சிங்கமாக நினைத்தால் கல்லெறிவார்களா, செருப்பு எறிவார்களா? இல்ல இல்ல எறிவார்களா? நீங்க அசிங்கமா இருக்க போதனால எறிகிறாங்க. உங்களுடைய போக்கு அசிங்கமா இருக்கு, உங்களுடைய கொள்கை அசிங்கமா இருக்கு. எப்படி வந்தோம் நம்ம, யார் மூலியமா வந்தோம்? அந்த குடும்பம் மூலியமா தான் வந்தீங்க நீங்க. உங்களுக்கு என்ன அரசியல் பின்புலம் இருக்கு? இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு பேசுவார்னால உண்மையில அவர் நல்ல மனுஷன் ஏத்துக்கலாம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட எக்ரிமெண்ட் போட்டு எத்தனை கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு என்பது நாட்டுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கிறார், தென் மாவட்டத்திலே இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திலே ஒரு முக்கிய பிரமுகர் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக போட்டிருக்கோம்னு அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு. இவன் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல சுண்டல் வித்து கஞ்சி குடிச்சோன்னு பிடிச்சி முதல்ல அமைச்சராக்கி வச்சிருந்தாங்க இதுக்கு முன்னாடி, புரியுதுங்களா? இவன் பெரிய ஆளுமை நினைச்சு அவர் வச்சிட்டு இருக்கிறாரு, புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அதனால திரு உதயகுமார் அவர்கள் தன்னை நாய் என்று குறிப்பிட்டதுனால நாங்க வாயில சொல்ல முடியாது. நான் இதுக்கு முன்னாடி நீங்க அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய பின்புலம் என்ன, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, எவ்வளவு கஷ்டத்துல இருந்தீங்க, இன்னைக்கு எந்த பொசிஷனுக்கு வந்திருக்கீங்க என்பதெல்லாம் சின்னமா குடும்பத்தை வச்சு தானே, இல்லாட்டி அந்த இதுக்கு வர முடியுமா? அதனால அவர் பேசுவது அவரை சாரும்.